நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது NEWS 20 D Tamil உண்மை செய்திகள். விருதுநகர் மாவட்டத்தில் அதிமுகவில் பல பதவிகளை வகித்த முன்னாள் மாவட்ட கழக செயலாளர், அமைப்புச் செயலாளர், வாரியத் தலைவர் மற்றும் ராஜபாளையம் ஒன்றிய பெருந்தலைவராக செயல்பட்ட திரு இரா விநாயகமூர்த்தி அவர்கள் உடல்நலக் குறைவால் இயற்கை எய்தினார். இன்றைய தினம் நடைபெற்ற அவரது இறுதி சடங்கு நிகழ்வில் முன்னாள் அமைச்சர் மற்றும் கழக அமைப்புச் செயலாளர் திரு கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் கலந்து கொண்டு அன்னாரது பூத உடலுக்கு மாலை அணிவித்து இறுதி மரியாதை செலுத்தினார். அவரது குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் கழகத் தோழர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்தார். NEWS 20 D Tamil செய்திகளுக்காக விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் பா அழகர்சாமி. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NEWS 20 D Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், அமைப்புச் செயலாளர், ஆட்சி மன்ற குழு உறுப்பினர், ராஜபாளையம் ஒன்றிய பெருந்தலைவர், முன்னாள் வாரிய தலைவர், இப்படி பல்வேறு அரசு பதவிகளையும் கட்சியினுடைய பதவிகளையும் வகித்து கட்சிக்காரர் மத்தியில், அடித்தட்டு தொண்டர்கள் மத்தியில் ஒரு அன்பை விதைத்து வளர்த்திருந்த அருமையண்ணன் விநாயகமூர்த்தி அவர்கள் இன்றைக்கு நம்மை விட்டு பிரிந்து இறைவனின் திருவடி நிலையில் இளைப்பாறு சென்று விட்டார். அவரை இழந்து வாழுகின்ற குடும்பத்தார்கள், அவருடைய உறவுகள், அவருடைய பிள்ளைகள், அவருடைய பேர பிள்ளைகள் அத்தனை பேர்களுக்கும் நெஞ்சார்ந்த அஞ்சலி செலுத்துவதோடு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியிருக்கின்ற சாத்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை தம்பி ராஜவரன் அவர்களுக்கும், சாத்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் சுப்பிரமணியம் அவர்களுக்கும், கிழக்கு மாவட்ட செயலர் அருமை சகோதரர் மாவட்ட கழக.